கொண்டாட்டம் தேவைதானா? ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம் தேவைதானா? கொண்டாட்டம் தேவைதானா? தமிழா, கொண்டாட்டம் தேவைதானா? முதல் குடி மூத்த குடி தமிழனா நீ? இல்லை, இன்றும் சுற்றித் திரியும் பிரிட்டிஷ்காரனின் அடிமைக்காரனா நீ? பழங்கள் பலகாரங்கள் பல செய்து படையலிட்டு வணங்கி கொண்டாடும் தமிழின மரபா நீ? இல்லை, மது மாது கேக் என ஆரோக்கியமற்றவைகளை வைத்து கொண்டாடும் ஆங்கிலேயர்களின் மரபா நீ? பிழைக்க வந்த வந்தேரிகள் நம் குடுமியை பிடித்து அடித்து கொன்று பல கொடுமைகள் செய்து இன்றும் சில போலி சுதந்திர காற்றை விட்டு நம்மை நாமே ஆளவிடாமல் அடிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களே, இதை கூட அறியாத அடிமுட்டாளா நீ? இதை கூட அறியாத அடிமுட்டாளா நீ? அல்ல, அறிந்தும் நான் என்ன செய்ய முடியும் என்று ஆண்மையை விரயம் செய்யும் மனிதனா நீ? ஆண்மையை விரயம் செய்யும் தமிழனா நீ? உன்னை நீயே ஒழுங்குபடுத்திக்கொள். உன் வாழ்வியலை நீயே சீர்படுத்திக்கொள். உன் சுவாசத்தை நேர்படுத்திக்கொள். அடக்கினால் அடங்குவது காமம் மட்டுமல்ல, ஐம்புலன்களும் தான் என்பதை அறிந்து கொள். தொடர் முயற்சியும் பயிற்சியும் செய்து பழகிக்கொள். நான் என்பதை நீ மறப்பாய், நீ என்பதை பாரறியும். மீட்பதும் ஆள்வதும் உன் வழியினில் எண்ணினால் எல்லாம் நடக்கும். நல்லதையே எண்ணுவோம், நல்லதையே செய்வோம். வெல்க மீனயுகம், வெல்க சத்தியயுகம், வெல்க தமிழினம், மீள்க தமிழினம், மீண்டும் ஆள்க தமிழர் இனம், மீண்டும் ஆள்க தமிழர் இனம், மீண்டும் ஆள்க தமிழர் இனம், மீண்டும் ஆள்க தமிழர் இனம், மீண்டும் ஆள்க தமிழர் இனம்.